Hi hello friends, welcome to Praveena Thangaraj audio novel. உங்கள் செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. கதைகளை கேட்க மட்டும் இல்லாமல் வாசிக்கவும் விருப்பமா? Praveena Thangaraj novels dot com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புது நாவல்கள் பதிவிடப்படும். நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட் தொடர்ந்து பெற சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இந்த கதையை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸ தட்டி விடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்புற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த கதையோட லிங்கை ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம கேட்டு ரசிக்க போற கதை
தீவிகை அவள் வரையனல் அவன், அத்தியாயம் பத்து. சம்யு வரும்பொழுதே ஜார்ஜ் சுபாஷும் வழிமறித்தனர். ஏமா தங்கச்சி, அன்னைக்கு ரிப்ளை பண்ணன்னு சொன்ன, இப்ப சீனியர் ஆரவோட காதலின்னு உன்னை எல்லாரும் சொல்றாங்க, பையன் நிஜமாவே உன்னை விரும்புறானா என்று கேட்டான். நீங்க நம்புனா ஆமாண்ணா, நம்பலனா இல்லனா என்று சிரித்தாள் சம்யு. நல்லா இருந்தா சரி ஹம் என்று கிளம்பினார்கள். யோகிதா தான், ம் சம்யு காலேஜ்ல வந்து ஆறு மாசத்துல இந்த அளவு பாப்புலர் ஆகிட்ட, என்ன ஒரு குறை, நீயும் அண்ணாவும் நேர்ல பேசியோ அறிமுகப்படுத்தியோ செய்யாம எஸ்கேப் ஆகுற என்று கிண்டல் செய்ய புன்னகை பூத்தவள் அப்படியே உறைந்து போனாள். ஆரவ் கண்கள் ரௌத்திரமாக திவேஷ் சட்டையை உலுக்கிக் கொண்டு இருந்த காட்சியைக் கண்டு ஆரவ் இருந்த இடம் நோக்கி ஓடிட, யார்கிட்ட காதல் டைலாக் விட்ட என்று ஒரு குத்து விட்டான். ஒட்டுமொத்த சினத்தை காட்டிவிட தடுக்க கூட அஞ்சி நின்றாள் சம்யுக்தா. சம்யுக்தாவை பார்த்த பின் திரும்பியவன், இத்தோட உன் வேலையை நிறுத்திடு, இந்த சிண்டு முடிச்சு சண்டைய மூட்டுற வேலையை பார்த்த முகத்துல மார்க் தான் விழும் என்று தள்ளி செல்ல, ஆரோ என்று சத்தமின்றி அழைக்க யுக்தாவை புருவம் சுருக்கி பார்த்த ஆரவ் தன் சினத்தை தணிக்க இயலாது அவளை பார்க்காது விலகி போனான். யோகிதா ஆரவை கண்டு, என்ன சம்மு, அண்ணா ஏன் இப்படி கோவமா இருக்காரு, அவரை கண்ட்ரோல் பண்ண மாட்டியா என்றாள். யோகி, நாங்க ப்ராப்பரா I love you கூட சொல்லிக்கல, பட் I love Aarav. Aarav என்ன விரும்புறாரு, ஆனா அவரோட இயல்ப விமர்சனம் பண்ற அளவுக்கு நான் பேசினதில்ல. இப்போ கோபத்தை பார்த்தா எனக்கும் பயமா இருக்கு என்று கூறவும் பின்னால் இருந்த சந்துரு, பயப்படாத சம்யு, ஆரவும் விரும்புறான், அதோட பாதிப்பு தான் இது. அந்த திவேஷ் உன்னை விரும்புறதா சொன்னானா, அதான் அது ஆரவுக்கு தெரிஞ்சது.
இவன்கிட்ட கேட்காம அவன் பாட்டுக்கு இருந்தான். திவேஷ் சும்மா இல்லாம நீ சீனியரை விரும்புற, அவன் விரும்பல, நீ சீன் போடுற, இதே விரும்பின பொண்ணுகிட்ட காதல் சொன்ன சொர்ணே இல்லாம இருக்கான்னு காதுபட பேசிட்டான். இவன் சும்மாவே கை நீட்டுவான். அதுலயும் நீ என்னவோ வினோதமோ விசித்திரமோ விடுவானா? அதான் துவச்சு எடுத்துட்டான். நீ வேற திவேஷ் உன்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணுனதை அவன்கிட்ட சொல்லலையா? ரெட்டிப்பா கோபம். அவனுக்கு கோபம் வந்தா இப்படிதான் பொசுக்கிடுவான் என்று நண்பன் புகழை விரிவுரையாற்றினான். அண்ணன், அவர் கோவமா இருக்காரு. ஆனா நான் அவர்கிட்ட இதுவரை ஒரு முறை கூட விரிவா பேசினதில்ல. போன்ல கூட நாலஞ்சு முறை மெசேஜ் பண்ணிருக்கேன். அவர் விரும்புறாருன்றதே என்னால இன்னும் நம்ப முடியல. நான் தான் வந்த நாள்ல இருந்து விரும்புறேன். பேசினாதானே அவர் குணத்தை புரிஞ்சு அவர்கிட்ட பக்குவமா தினேஷ் விஷயத்த பத்தி சொல்லுவேன். பேசாம இருக்க பிரச்சனைய சொல்லி வேற ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு பயந்துதான் மறைச்சேன் என்று அவள் கூறினாள். அதற்கு சந்துருவோ, எப்படிமா பேசுவான், இப்பதான் நீ ஃபர்ஸ்ட் இயர், ஏதாவது பேசி படிப்புல ஆர்வம் குறைஞ்சா அவனோட மனசு குத்துமே. படிக்கிற வயசு, படிப்புலதான் முதல் ஆர்வம் இருக்கணும். அதுவும் இல்லாம அவன்தான் அவனோட குடும்பத்தை தாங்கணும், தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணணும். ஆன்டி வேலை இப்ப தற்காலிகமா போயிடுச்சு. இன்னும் ரெண்டு வருஷம் படிப்புல கவனம் இருந்தா தானே நல்ல வேலை கிடைக்கும். உன்ன மாதிரி ஒரு பொண்ணு விரும்பும்போது நல்ல வேலை வேணும்ல என்று கூறவும், ஏன்னா அவருக்கு அப்பா இல்லையா, தங்கச்சி இருக்காங்களா என்று கேட்க சந்துரு சிரித்து, என்னம்மா நீ, அவன் உன்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சிருக்கான், நீ என்னடானா அவனுக்கு அப்பா இல்லையான்னு கேக்குற, அவனை பத்தி என்னதான் தெரியும் உனக்கு என்று கேட்டதும் சம்யுக்தா தலை குனிந்தாள். சம்யு, அவன்கிட்ட பேசு என்று நகர நேரம் போனதும் யோகிதா கூப்பிட்டும் அசையாது அதே இடத்தில் இருந்தாள். ஒரு மணி நேரம் போக அவ்விடம் நோக்கி வந்த ஆரவ் சுற்றி முற்றி பார்த்து, பைத்தியமாடி உனக்கு, ஒரு மணி நேரமா நின்னுட்டு இருக்க, என்ன பிரச்சனை என்றான். நான் ஒரு மணி நேரமா இருக்கேன்னு தெரியுது, ஆனா என்ன ஏதுன்னு மெசேஜ்ல கேட்டீங்களா? ஒரு ஃபோன், நான் நிக்கிறது ஃபீல் பண்றது எல்லாம் தெரியுது, ஆனா உங்களை பத்தி ஒன்னும் தெரியல. பேசாம இருந்தா என்ன அர்த்தம்? படிப்பெல்லாம் ஒழுங்கா படிப்பேன், என்கிட்ட கொஞ்சம் பேசுங்க ஆரவ் என்று கத்த போன் மணி கலைத்தது. அலைபேசி பார்க்க அதில் ஆரு என்று இருக்க தன் பக்கத்தில் எல்லாம் சுற்றி முற்றி பார்த்தாள். கனவாக தோன்ற போனை வேகமாக எடுத்து காதில் வைத்தாள். நின்னுட்டே தூங்குற, கிளாஸ்க்கு போற வழிய பாரு என்று ஆரவ் அதட்ட, ஆரு என்றவாறு அவனின் வகுப்பறை பார்க்க போனை கத்தரித்தான். கையில் வகுப்பை காட்டி போ என்று சொல்ல பயத்தில் தலை தானாக இசைந்து அகன்றாள். அவர்கிட்ட பேசணும், அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஆரவ் கிட்ட பேசாமலேயே அவரோட பேச்சுக்கு கட்டுப்படுறேன் என்று மனதிலே சுழன்றவளாக வகுப்பறையை நோக்கி சென்றாள். மாலை ஆரவிடம் பேச பைக் எடுக்கும் இடம் வந்து நிற்க ஆரவோ பைக்கை எடுத்தவன் அவளை காணாதது போல சந்துரு காதருகே, டேய் சம்யு நிக்கிறாடா என்றதற்கு அவள் அருகே வந்தான். இங்க உன் கார் வருமா? காலேஜ் முடிஞ்சது தானே, வீட்டுக்கு போ என்று கூறி செல்லவும் சம்யு பேச வந்தவள் அப்படியே திரும்பிச் சென்றாள். இரவு எட்டு மணிக்கு ஆரவ் போன் செய்தான். எடுக்கவா வேண்டாமா என்ற யோசனையில் இருந்தவள் அவன் அழைப்பு மணி முடியவும் துடித்து போனாள். மீண்டும் அவளாக முயற்சி எடுக்க அவனாகவே மீண்டும் அழைத்தான். போனுக்கு வலிக்குமோ என்று எடுக்க அந்த பக்கம், என்னை பத்தி எதுவும் சொல்லல, எதுக்கு பேசணும் இவங்கிட்டன்னு போன் எடுக்கலையா, சொல்லு யுக்தா என்று கேட்க, ஆரு அப்படி இல்ல, சந்துரு அண்ணா சொன்ன பிறகுதான் உங்களுக்கு அப்பா இல்லைன்றதே எனக்கு தெரியும். உன்னோட இன்பம் துன்பம் எதுவுமே தெரியாம இருக்கேன், எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு என்று கண்ணீர் உகுத்திட, ஏ யுக்தா அழுவுறியா, இங்க பாருடி, எதுவும் சொல்லாதது நான் நான் சொன்னாதானே உனக்கு என்னை பத்தி தெரியும். நான் தான் உன் படிப்பை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு இருந்தேன். எங்க அப்பா நான் பிளஸ் டூ படிக்கிறப்ப இறந்துட்டாரு. அம்மா நர்ஸ், சூப்பர் சேலரின்னு போயெல்லாம் சொல்ல மாட்டேன். நானு தங்கச்சி ரெண்டு பேரை வளர்க்க போதுமானதா இருந்தது. வாடகை மளிகை அது இதுன்னு மாத சம்பளம் எதிர்பார்த்து தான் வாழ்றோம். இப்போ என்னோட பங்கு நான் உழைக்கிறேன். உன்ன மாதிரி பாண்ட் வித் சில்வர் ஸ்பூன் இல்லை, ஆனா நமக்கு வரப்போற குழந்தைய உன் அளவுக்கு பாத்துக்கணுன்ற வேகம் இருக்கு. அதுக்கு தான் ஸ்ரத்தையோட படிக்கிறேன். சாதாரணமா காதலிச்சவளை ராணியா வச்சுக்கணும்னு பேச்சுக்கு சொல்லுவாங்க. நான் விரும்புறவ நிஜமாவே இளவரசி. அவளை ராணியா தங்கத்தட்டுல தாங்கலனாலும் வெள்ளி தட்டுலையாவது தாங்கணுமே என்று பேச, ஆரு நீ ஒன்னும் வெள்ளி தட்டுல தாங்க வேணாம், உன் தோள்ல சாஞ்சு என்னை உறங்க வை, அது போதும். நான் உன்னோட வாழ்ந்தாலே போதும். பணம் பொருள் பகட்டு நான் எதுவுமே எதிர்பார்க்கல என்றவள் பேச, யுக்தா நீ என்கிட்ட எதையும் எதிர்பார்க்க மாட்டமா, ஆனா நான் செய்யணுமே, அப்பதான் எனக்கு திருப்தி என்றான் ஆரவ். அத்தை எங்க வேலை பார்க்கறாங்க? என் நாத்தனார் பேர் என்ன, அதை சொல்லுங்க என்று சம்யு சினுங்க ஆரவ் சிரித்தவன், நந்தவனம் ஹாஸ்பிட்டல்ல நர்ஸு. என் தங்கச்சி பேரு வைஷ்ணவி. அவ பிளஸ் டூ முடிச்சு நர்ஸ் படிப்புக்கு போறா. ஒரு வருஷ கோர்ஸ் என்றான். ஆரு நம்ம வீடு எங்க இருக்கு என்றதும், வீடு பார்த்துட்டு இருக்கேம்மா, என்னன்னு தெரில, ஓனர் வீட்டை காலி பண்ண சொல்லிட்டாங்க. சரியான காரணம் சொல்லல. அம்மா வேலை பார்க்குற இடத்துலையும் என்னவோ புகார் வந்து கொஞ்ச நாளாக வேலைக்கு வர வேணான்னு சொல்லியிருக்காங்க. நான் ஈவினிங் நின்று பேசாததுக்கு காரணமும் நான் பார்ட் டைம் ஜாப் போகிறேன், அதான் லேட்டாக போகக்கூடாதுன்னு சீக்கிரமாக கிளம்பிட்டேன். உன்கிட்ட நின்று பேசலை, நீங்கள் மற்ற நேரத்துலையும் பேச மாட்டீங்க என்று வாடிய பதிலாய் தரவும், நான் பேசிட்டு தான் இருக்கேன் முழு மனசோடு. உனக்கு தான் என்னோட இதய பேச்சு புரியுதே, இதுல தனியா வேற பேசணுமா? சரிதான். யுக்தா வேற ஏதாவது பேசணுமா, தெரியணுமா என்று கேட்டதும், பேசிட்டே இருக்கணும் ஆரு உன்கிட்ட. யாரு நீயா? நான் ஒரு அடி முன்ன எடுத்து வச்சா ரெண்டடி பின்னாடி நகர்ற, அப்படி என்ன பயம் என்றான். அது என்று இழுக்க, நோ ப்ராப்ளம், சாப்பிட்டியா, தூங்கு என்று வைக்க, ஆரு அது என்று ஆரம்பிக்க அதற்குள் சுவாமிநாதன் வரவும் போனை வைத்தாள். சுவாமிநாதன் உள்ளே வந்தவர் மகளின் திருட்டுத்தனம் அறியாமல் இல்லை, இருந்தும் மகள் செல்லும் தூரம் எதுவரை என்ற எண்ணத்தில் விட்டு பிடித்தார். சாப்பிட்டியா சம்யு என்று கேட்கவும், சாப்பிட்டம்பா என்று சிரிக்க, படிப்பெல்லாம் எப்படி போகுதுமா? மச் பெட்டர்ப்பா, தூக்கம் வருது என்று சினுங்க சுவாமிநாதன் மகள் உறங்க போர்வை போத்தி விட்டார். சுவாமிநாதன் நகர்ந்ததும் போர்வையை விலக்கி ஆரவ் வாட்ஸ்அப் புகைப்படத்தை கேலரியில் டவுன்லோடை பார்த்து வெக்கம் கொள்ள சுவாமிநாதனுக்கு வயிறு பற்றி கொண்டது. ஆரவை இன்னமும் வேறு விதமாக சூழ்நிலை கைதியாக மாற்றி பிரிக்க யோசிக்க ஆரம்பித்தார். ஆரவ் தன்னவளோடு பேசிவிட்டு மூச்சை ஆழ்ந்து இழுத்து விட்டவன், யுக்தா உன் கூட எப்படிலாம் வாழணும்னு ஆசைப்படுறேன் தெரியுமா என்றவன் மனம் இதமாக உணர யுக்தாவின் எண்ணங்கள் வர அதே நேரம் அந்த அலைபேசியின் அழைப்பு மணியும் வந்தது.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதையின் அத்தியாயம் பிடிச்சிருக்கா? மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு கதை பிடிக்குமா? அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யலைனா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நோட்டிபிகேஷன் தவறாம வரும். அடுத்த அத்தியாயத்துல மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பும் ஆதரவும் வேண்டி விடை பெறுகின்றேன். இது உங்க Praveena Thangaraj ஆடியோ நாவல். நான் உங்கள் R J Shobana. Thank you friends.